வணக்கம். அடுத்தது ஒரு செய்தி என்னன்னா, கொடுமையிலும் கொடுமை, யாருக்கும் வராத கொடுமை, களி முத்திரிச்சிங்கிறதுக்கு காரணம் இதெல்லாம். திருவாசகத்துல சொல்லுவார் மாணிக்க வாசகர், தாயின் சிறந்த தயாபரணி என்பார். தாயை விட கருணை உள்ளவன். ஆனா இன்னைக்கு தாய் தான் கொலை பண்றா. இப்போ ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருக்கா இல்லையா, அது அப்புறமா பேசலாம். ரெண்டு குழந்தைக்கு விஷம் வச்சு மனசார கொண்டிருக்காள படுவாவி படுவாவி முண்டை. ரெண்டு குழந்தைக்கும் வச்சிருக்கா பாருங்க. என்னையா செஞ்சது அந்த குழந்தைங்க? தாயின் சிறந்த தயாபரணேன்னு தமிழ்நாட்டுல அப்படி சொன்ன திருவாத ஊரார் திருநாவுக்கரசர், நம்முடைய கலாச்சாரம் மாண்பு எல்லாம் மெல்ல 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 மாறிட்டே வருது. எல்லாம் இந்த யூடியூப், ஃபேஸ்புக், அது இது அது பார்க்க வேணா சொல்ல, நல்லதை பார்த்தா பிரச்சனை இல்லை. இப்போ ஒண்ணு நடந்திருக்கு என்னன்னா, குழந்தைய சேல்ஸ் பண்றான், வியாபாரம். வியாபாரம்னா இங்க வந்து இங்க இருக்குங்க, ரெண்டு வயசு குழந்தை இருக்குங்க, ஒரு வயசு குழந்தை இருக்குங்க, இப்பதான் பிறந்துச்சுங்க, ரெண்டு வயசு குழந்தை. அந்த ஆடியோ நானே கேட்டேன். நல்லா குண்டா பார்க்க வனப்பா இருப்பாங்க, என்ன கத்திரிக்காயை சொல்ற மாதிரி சொல்றாளே. இவ காலையிலேருந்து அந்த டாக் போயிட்டே இருக்கு. கார்த்திங்கிற ஒருத்தவர் தான் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு குழந்தை வேணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆ பத்து லட்சங்க, நான் நாளைக்கு சரி எதுக்கும் நீங்க ஒரு பன்னெண்டு லட்சம் சொல்லிருங்களேன், எதுக்கும் ஒரு பன்னெண்டு, நானே அந்த ஆடியோ எப்படிதான் பேசுறா அவ, பன்னெண்டு லட்சம் சொல்லிருங்களேன், ஏன்னா நீங்க நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம், பதினஞ்சு லட்சத்துக்கு வாங்கிடுவாங்க, அப்புறம் நான் உங்களுக்கு கெட்ட பேர் ஆயிரும்ல, நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல. இவ பெரிய சத்தியவதி தர்மவதி, திருட்டு முண்டைங்களை பாருங்க, என்னென்ன அட்டகாசம் பண்றாளுங்க பாருங்க, பணத்துக்கோசரம் எவளையுமே நம்ப முடியாதாட்டு இருக்கு. வீடு எடுத்து வச்சு அப்புறம் இந்த வீடியோவும் இந்த ஆடியோவையும், ஆடியோ வீடியோ இல்லை ஆடியோவை கொண்டு போய் போலீஸ்ல கொடுத்த பிறகு இன்னைக்கு ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு பேருக்கு வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. எந்த நெட்வொர்க்கு எங்க இயங்குது எதுவுமே தெரியறதில்லை. தமிழக காவல்துறை உன்னிப்பு உன்னிப்பு உன்னிப்பா கவனிச்சுட்டு இருந்தாலும் இதை பேர் மிஸ்டேக் நடந்துட்டே இருக்கு. ஒண்ணு நெட்டு மோசடி பண்றான், அதாவது என்ன பண்றான், டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிறான். எங்கேருந்து எங்க இருக்கா, எவனை எவன் அரெஸ்ட் பண்ண முடியும்? டிஜிட்டல் அரெஸ்ட் நாலு கோடி கொடுக்குறான், மூணு கோடி இழந்திருக்கா, ரெண்டு கோடி, எப்படி மயக்கிறானே தெரியல. ஒரு வீடியோல வந்து டிஜிட்டல் அரெஸ்டா பணம் கொடுத்துடுறதா? அவனே ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அவன்கிட்ட போய் நீங்க பணம் கட்டினா எப்படி வாங்க முடியும்? அவன் எந்த ஊர்ல இருக்கானே தெரியும். இதுக்குன்னே ஒரு சைபர் கிரைம் உட்காந்துருக்கான் எல்லா இடத்துலயுமே. சரி ஓகே, அந்த சப்ஜெக்ட் போனா லேட் ஆயிரும். இப்போ வந்து ரெண்டு பேரை கைது பண்ணிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேருக்கு வலை வீசிட்டு இருக்காங்க. பன்னெண்டு லட்சம் பத்து லட்சம் குழந்தைகளை விற்பனை பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏக்கர் கணக்குல தோட்ட கணக்குல ஏக்கரை விற்கிற மாதிரி குழந்தைகளை விற்பனை பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இனிமே குழந்தைகளையும் ரொம்ப கேர்ஃபுல்லா ரெண்டு ஜஸ்டின் போட்டு கொண்டு போக மாட்டிருக்கு, புரியுதா? பாதுகாப்பாளரோட தான் போட மாட்டிருக்கு. இந்த நிலைமைக்கு அடி கேவலமா ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து அடியோட ஒழிக்கணும்னா காவல்துறை இன்னும் பரபரப்பு பரபரப்பு பரபரப்பா இருந்தா மட்டும்தான் இவங்களெல்லாம் அடியோட ஒழிக்க முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஓகே, நன்றி, வணக்கம்.